ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களை மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 27 வியாழக்கிழமை, ஆசிரமங்கள் மோட்சத்திற்கு தடையல்ல என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒருவருடைய பூர்வ கர்ம பலன்களுக்கு ஏற்பவே பிராரப்தப்படியே தர்மம் வந்து அமையும். இந்து சமயத்தில் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து இறைநிலையை அடைய 4 படிநிலைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. 1. பிரம்மச்சரியம், மாணவ பருவம், கல்வி கற்றல், ஆசிரியருக்கு கீழ்ப்படிதல், கற்பு நிலை தவறாது இருத்தல் ஆகிய ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க வேண்டிய பருவம். 2. கிரகஸ்தம், இல்லற வாழ்க்கை, திருமணம் செய்து கொண்டு தர்மபத்தினியோடு உலகத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்தல். 3. வானப்பிரஸ்தம், ஓய்வு நிலை, உலக கடமைகளிலிருந்து ஒதுங்கி கானகம் சென்று தவம் இயற்றும் நிலை. 4. சந்நியாசம், துறவரம், முழுமையாக உலக பந்தபாசங்களிலிருந்து விலகி ஆன்மீகத்தில் ஈடுபடும் பருவம். ஆன்மீகத்தில் மேலும் முன்னேற்றம் வரும் விதமாக இறையருளால் ஒருவருடைய பூர்வ கர்ம பலன்களுக்கு ஏற்ப உயர்ந்த ஆசிரமம் பிராரப்தப்படி வந்து அமையும். அவ்வாறு அமையும் ஆசிரமமே உயர்ந்ததாகும். ஆசிரமங்களில் உயர்ந்தது தாழ்ந்தது என்ற பேதமில்லை. அது எதுவானாலும் ஒருவருடைய மோட்சத்திற்கு அது தடையாகாது. ஏனெனில் மோட்சத்திற்கு தேவை துறவாகும். ஒருவன் எந்த ஆசிரமத்தை சேர்ந்தவனானாலும் பரவாயில்லை. எல்லா ஆசிரமவாசிகளுக்கும் அவன் ஞானியோ அஞ்ஞானியோ உடலை நான் என்று பாவிக்கும் தேகாத்ம புத்தி உள்ளவனாக இருக்கிறான். இந்த அபிமானம் எல்லாருக்கும் பொதுவாக உள்ளது. பகவான் இதை உள்ளது 40 பாடலில் நமக்கு தருகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடல் உள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தானிரும் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய். தன்னை உணர்ந்த அஞ்ஞானியும் தன்னை உணராத அஞ்ஞானியும் தன்னை உணர்ந்த ஞானியும் தன்னை உடல் என்று பாவிக்கிறான். தன்னை உணராத ஞானிக்கு தான் எனும் ஆத்மா உடல் அளவே ஆகும். உடல் உள்ளே தான் என்று தன்னை உணர்ந்த ஞானிக்கு எல்லையில்லாமல் உருளும் நான் எனும் ஆத்மாவே உடலாகும். இதுவே இவ்விருவருக்கும் உள்ள வேறுபாடு. எனவே அஞ்ஞானியோ ஞானியோ அவன் எந்த ஆசிரமத்தை சேர்ந்திருந்தாலும் நான் இத்தேகம் என்ற பொதுவான அபிப்பிராயம் கொண்டுள்ளான். அவன் தான் ஐம்பூதங்களாலான அழியும் இந்த உடல் அல்ல, எங்கும் எல்லா உயிர்களிலும் இறை சுரூபமாக விளங்கும் ஆத்மாவே தான் என்ற உணர்வு கைவரப்பெற்றால் அவனுக்கு மோட்சம் உறுதி. எனவே எல்லோருக்கும் வேண்டுவது மனத்துறவே ஆகும். மேலும் பகவான் ஒருவன் எப்போதும் உத்தி நிலையில்தான் இருப்பதாகவும் அந்த நிலையே எல்லா ஆசிரமவாசிகளுக்கும் எப்போதும் சாஸ்வதமான நிலையாகும். அது புதிதாக அடையப்படுவது அல்ல என்ற பேருண்மையை நமக்கு உபதேசிக்கிறார். இதை உள்ளது 40 பாடலில் நமக்கு அளிக்கிறார்.
சாதகத்திலே துவிதம், சாத்தியத்திலே அத்துவிதம் ஓதுகின்ற வாதமது உண்மையல. ஆதரவாய் தான் தேடும் காலும் தன்னை அடைந்த காலத்தும் தான் தசமனன்றி யார்தான்? ஒருவன் சாதகம் செய்து அடைவதற்கு முன்பு தான் வேறு இறைவன் வேறு என்ற துவிதவாதம் பேசுவதும், சாதனைக்கு பிறகு தானும் இறைவனும் ஒன்றே என்ற அத்துவிதவாதம் பேசுவதும் உண்மையல்ல. இறைவனை தான் சாதனை செய்து தேடும் காலத்தும் அடைந்ததாக எண்ணப்படும் காலத்தும் தசமன் கதையில் வரும் 10 பேரும் எப்போதும் இருப்பது போல ஒருவன் எப்போதும் முக்தி நிலையில் இருக்கிறான் என்று பகவான் உபதேசிக்கிறார். எனவே எப்போதும் உள்ள பொருளான ஆத்மா எல்லா உயிர்களிலும் எண்ணங்களற்று பேதமற்று பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அது புதிதாக அடையப்படுவது வஸ்து அல்ல. எப்போதும் எல்லா உயிர்களிலும் பேதமின்றி ஜீவனுக்குள் சிவனாக ஒளிரும் ஆத்ம ஜோதி. அதை உணர தடையாக இருப்பது நான் தேகம் என்னும் உபாதி உணர்வு. அது கழன்றால் எந்த ஆசிரவாசியானாலும் முக்தி நிலையை உணரலாம். வேண்டுவது நான் தேகம் என்னும் உபாதி உணர்வை களைவதாகும். ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.